ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் பியூட்டிஷியன் தமிழ். பியூட்டிஷியன் தமிழ்னு சொல்லிட்டு பியூட்டி இல்லாம உட்கார்ந்துருக்கேன்னு நினைக்காதீங்க உறவுகளே. என்னன்னா எனக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப fever and cold, throat infection உறவுகளே. ரொம்ப தாங்க முடியாத ஒரு இன்ஃபெக்ஷன் உறவுகளே. எங்க ஊர்ல வந்து மழை விட்டாலும் பனி வந்து இன்னும் விடல. அது தெரியாம நான் வந்து ஹென்னா கொடுக்க கஸ்டமர் வீட்டுக்கு, கிளைண்ட்டுக்கு எல்லாம் போயிட்டு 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 வந்துட்டு இருந்ததுனால எனக்கு தெரியாமையே உள்ளுக்குள்ளேயே இருந்து வந்து இன்ஃபெக்ஷனா கன்வெர்ட் ஆயிடுச்சு உறவுகளே. அது என்னன்னா தொண்டையே திறக்க முடியாத அளவுக்கு நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜுரம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரொம்ப முடியாம இருக்கவும் நேத்து வீடியோவே எடுக்க முடியல உறவுகளே. அதனாலதான் இன்னைக்கு வீடியோ எடுத்து போடுறோம் உங்களுக்கு. எனக்கு என்னன்னா என்ன சொல்றேன்னா, யாரும் அதிகமா அலையாதீங்க பனியில. ஏன்னா சளி இருக்கதே தெரியாம சளி வந்து உருவாயிடுது உறவுகளே. தொண்டை சரியான வலி, எனக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் பியூட்டி டிப்ஸ் எதுவும் போட முடியல, சமையல் டிப்ஸ் என்னால போட முடியல. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆயிடுவேன். நாளைக்கு வந்து வீடியோஸ் எல்லாம் வரும் உறவுகளே. சாரி உறவுகளே, உடம்பு ரொம்ப முடியாததுனாலதான் போட முடியல. இது என்னன்னா வினித்து காட்டு. வினித்து குட்டிக்கு வந்து அவங்க அப்பா வந்து பிசினஸ் கேம் வாங்கிட்டு வந்திருக்காரு உறவுகளே. ஏற்கனவே ஒண்ணு வாங்குனாங்க. அதை என்ன பண்ணுச்சுன்னா சின்னது வந்து எடுத்து வீணாக்கிடுச்சு. அதனால பெருசு வந்து என்னன்னா நான் சொன்னேன் அவர்கிட்ட வாங்கி கொடுக்காதீங்கன்ட்டு. அவர் வந்து இல்ல பரவாயில்ல நான் வாங்கி தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. காட்டு நீயே. அதை வந்து வினித்து குட்டி வந்து உங்ககிட்ட காட்டுறாராம் உறவுகளே. பிரிச்சு காட்டு. இந்த பிசினஸ் கேம் தான் உறவுகளே வாங்கினானுங்க. அதை வந்து சின்னவன் வந்து வீணாக்கிட்டான். அதனால பெரியவனுக்கு இப்ப வாங்கி கொடுத்துருக்கோம். காட்டிட்டியா? போதும் வச்சிரு. பிசினஸ் கேம்னா இதுதான் இருக்கும்னு தெரியும் உங்களுக்கெல்லாம். எடுத்து வச்சிரு. அதனாலதான் உறவுகளே இன்னைக்கு எந்த பியூட்டி டிப்ஸும் வரல. சாரி. நான் வந்து ரெக்கவர் ஆயிட்டு உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போடுறேன். நன்றி, வணக்கம்.